குருவே சரணம். நிறைய புத்தகங்கள்லேருந்து ஒரு சில விஷயம் வந்து எடுத்திருக்கேன். இந்த 2024ல் நம்ம அந்த கோல் அச்சீவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, எந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்பதற்கான ஒரு சில குறிப்புகள். எப்படின்னா, நம்ம ஒரு சில கோல் எழுதி வச்சுருப்போம், ஆனால் நம்ம அந்த ரெசல்யூஷனை நம்ம பாஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். இல்லை ஒரு லாங் டேர்ம் விஷனாக இருக்கும், இல்லை கோல் இருக்கும், நம்ம அதுக்குள்ளே போயிருக்கவே மாட்டோம். புத்தகங்கள் சொல்கின்ற ஒரு 30 வழிமுறைகள், அதுவும் எனக்கு பிடித்த ஒரு புத்தகம், மிகவும் பிடித்த ஒரு புத்தகம்னு சொல்லலாம். சிந்தித்து பாரு செல்வந்தனாகு அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன் ஹில். இது வந்து ஒரு எக்ஸலண்ட் புக். இந்த புக்கு வந்து இங்கிலீஷ் வெர்ஷனும் இருக்குது, தமிழ் வெர்ஷனும் இருக்குது. இந்த புக்கிலேருந்து எடுத்த சாராம்சம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம். தோல்விக்கான 30 வழிமுறைகள், சாரி 30 குறிப்புகள். ஏன் நான் தோற்று போனேன், என்ன காரணமாக இருக்கும், இதை தாண்டி வேறு எந்த காரணமும் இருக்க முடியாதுன்றதுக்கான ஒரு விஷயம் தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கு. அந்த 30 இதுவும் வந்து நான் அந்த ஃபுல் பேராகிராஃபும் நான் சொல்ல போகிறதில்ல. ஒரு ஒரு லைன், அந்த ஒரு ஒரு லைனுக்கும், அதாவது 30 லைன்ஸ் இருக்கும். கூடுமான வரையில் அந்த லைன்ஸுக்கு நீங்களே வந்து ஒரு பேராகிராஃபை நீங்களே எழுதிக்கிங்க. இப்போ பார்க்க போனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து பரம்பரை பின்னணியில் உதவியின்மை. அது உண்மையாக தான் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் வந்து பரம்பரை பின்னணியில் யாருமே இல்லை, ஏன்னா எங்கள் அப்பாவை தாண்டி வேறு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பரம்பரை பின்னணியில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர், அது நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் எழுதிக்கலாம். எங்கள் தாத்தா இல்லை, பாட்டி இல்லை, ஏன் ஹெல்ப் பண்ணல, எனக்கு சொத்து இல்லை, சுகம் இல்லை, ஆனால் நான் எப்படி வந்து வர்றது, இதெல்லாமே தோல்விக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே சொல்கிறேன், எழுதிக்குங்க. இதுக்கான முழு விவரம் வேணும்னாலும் அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த 30 இது இருக்குல்ல, 30 பாயிண்ட்டுக்குமே வந்து நான் ஒரு ஒரு விஷயங்களை சொல்கிறேன், அது ஏன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ that உங்களுக்கு இன்னும் அந்த அந்த கண்டென்ட் ஈஸியாக புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பரம்பரை பின்னணியில் உதவியின்மை 1. 2, வாழ்க்கையில் தீர்மானமான இலக்கு இல்லாமை, இது வந்து 2. மூன்றாவது, சாதாரணமானவர்களிடமிருந்து மேலே உயர வேண்டும் என்ற ஆர்வமின்மை. 4, போதுமான கல்வியின்மை. 5, சுய ஒழுக்கமின்மை. 6, ஆரோக்கியமின்மை. இந்த ஆரோக்கியமின்மையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் இந்த ஒரு சில விஷயம் கொடுத்துருக்கேன், நான் அதை மட்டும் சொல்லிடுறேன். ஆரோக்கியத்தை பாதிக்கும் உணவுகளை அதிகம் உட்கொள்ளுதல், தவறான எதிர்மறையான சிந்தனைகளுக்கு பழக்கப்படுதல். ஏன்னா உணவு அப்படின்னும் போது வந்து சிந்தனையும் அதில் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து நான் இந்த கண்டென்ட்டை படிக்கிறேன். அடுத்து வந்து உடலுறவில் தவறாகவும் அதிகமாகவும் ஈடுபடுதல். ஏன்னா அவங்களுக்கு அந்த கண்டென்ட்டே புரிஞ்சிருக்காது. ஏன்னா சித்தர்கள் கூறிய விஷயம் வந்து மாதத்துக்கு 2 முறை அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து உடலுக்கு வந்து மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த தவறான அந்த புரிதல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்கள வேறு எங்கேயோ வந்து கொண்டு போயிடும். அடுத்து வந்து சரியான உடற்பயிற்சியின்மை, இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஆரோக்கியம் அப்படின்னா வந்து உணவு, நீங்கள் உள்ளே எடுத்துக்கிற உங்கள் சிந்தனை எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து 7வது, இளம் வயதில் தவறான சூழலின் பாதிப்பு. 8, காலதாமதம் செய்தல்.
9, விடாமுயற்சியின்மை. 10, எதிர்மறையான ஆளுமை. 11, பாலுணர்வு கட்டுக்குள் இல்லாமை. இது நான் சொன்னது தாங்க. ஸோ அந்த செக்ஷுவல் விஷயம் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களோட கண்ட்ரோலில் இருக்கோ அதுதான் உங்கள் பாடியை வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து நம்ம உடஞ்சி போகிற ஒரு பெரிய விஷயம். அடுத்து வந்து 12, வெறும் கையில் முழம் போடுதல். இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து 13, முடிவெடுக்கும் திறனின்மை. 14, 6 அடிப்படை அச்சங்கள். இது நீங்கள் தேவைப்படுறவங்க கேளுங்க, நான் சொல்கிறேன், அடுத்த கண்டென்ட்டில் சொல்கிறேன். அடுத்து 15, தவறான வாழ்க்கை துணை. இது நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த கண்டென்ட்டு நிறைய பேர் வந்து லைனில் வச்சுருப்பாங்க. ஆமாம், நான் இதனால தான் இப்படி ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். கமெண்ட்டில் வந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து வந்து 16, தேவைக்கு அதிகமாக முன்னெச்சரிக்கை. 17, தவறான தொழில் துணைவர்களை சேர்த்து கொள்ளுதல். அடுத்து 18, மூட நம்பிக்கையும் பாரபட்சமும். 19, தவறான வேலையை தேர்ந்தெடுத்தல். 20, மன ஒருமைப்பாடு இல்லாத முயற்சி. 21, கண்டபடி செலவு செய்தல். 22, உற்சாகமின்மை. 23, சகிப்புத்தன்மை இல்லாமை. 24, அளவுக்கு மீறிய தன்மை. 25, மற்றவர்களோடு ஒத்துழைக்க முடியாமை. 26, தன் முயற்சியின்றி பெறப்பட்ட அதிகாரம். 27, வேண்டுமென்றே நேர்மை தவறி நடப்பது. 28, பகட்டும் அகம்பாவமும். 29, சிந்தனைக்கு பதில் ஊகித்தல். இது தேவைப்படுறவங்க கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து வந்து 30, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், மூலதனம் இல்லாமை. மூலதனம் அப்படின்றது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க் ஆகட்டும், ஸ்மார்ட் ஒர்க் ஆகட்டும், இல்லை பணமாகட்டும், hard work and smart work இல்லாதவங்க கிட்ட பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. பணம் இருக்குது, ஆனால் வந்துட்டு ஹார்ட் ஒர்க் போடுறது கஷ்டமாக இருக்குது, ஸ்மார்ட் ஒர்க் போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஸோ அடி வாங்கிடும். ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம், ஸ்மார்ட் ஒர்க்கும் முக்கியம். அது இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து மூலதனம். ஸோ இது எல்லாமே இந்த 30 பாயிண்ட்டுமே தான் வந்து தோல்விக்கான ஒரு அடிப்படை. நீ தோற்று போகிறீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அதை கண்டுபிடிச்சி எழுதி இந்த 2024 செல்வ செழிப்போடு வாழுங்கள். நாளைக்கு வந்து வெற்றிக்கான காரணிகளை போடுறேன். நீங்கள் இப்போ வந்து தோக்கிறதுக்கான விஷயங்களை பார்த்துருக்கோம். அடுத்து வந்து வெற்றி எப்படியெல்லாம் வந்து என்னென்ன காரணங்கள் இருக்குது, என்னென்ன காரணிகள் இருக்குது வெற்றிக்கு, அதை பார்க்கலாம். ஸோ நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.